எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு தேங்காய் உடச்சி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் உடைக்கிறக்கு வந்துட்டோங்க. நமக்கு ஒரு அடிமை சிக்கிடுச்சு. இந்த அடிமையை வச்சு அப்படி தேங்காய் உடச்சிடலான்னு சொல்லிட்டு உடச்சங்க. அவன் பார்த்தா என்ன தேங்காய் எடுத்துகிட்டு வர மாட்டேங்கிறான், ஒன்று எடுத்துகிட்டு வர மாட்டேங்கிறான், எல்லா வேலையும் என்கிட்டயே சொல்கிறாங்க. உடைக்கிறது மட்டும் தான் உடைப்பானாமா, மற்ற வேலையெல்லாம் நான் தான் செஞ்சுக்கணும்னு சொல்லிட்டானுங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லா தேங்காயெல்லாம் கொண்டு சாக்கில் அள்ளி பக்கத்தில் அவனுக்கு போட்டு அப்புறம் கத்தி எடுத்தாந்து வச்சுக்கிட்டு கொப்பரையாட்டம் வராத தேங்காயெல்லாம் நான் தோண்டி தோண்டி எல்லாத்தையும் எடுத்து சாக்கில் போட்டுங்க.
அங்கே ரெண்டு தேங்காய் இருக்குது. எங்க?
சரி அப்படியே எல்லாத்தையும் வெயில் அள்ளி போட்டு கொஞ்சம் ஈரக்காயாக இருக்கிறதெல்லாம் அப்படியே மட்டையோடு போட்டனுங்க. அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் ஒரு நாளில் காஞ்சி போயிடும். அப்புறம் தனியாக வந்துடும், நம்ம எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா அப்படியே போனால் கொஞ்சம் மல்லிகைப்பூ நிறைய மொட்டு விட்டுருந்ததுங்க. அப்படியே அதையும் பறிச்சுக்கிட்டு நிறைய அரும்பு வந்துருந்ததுங்க இன்னும் நிறையா. சரி அப்படியே அதையும் பறிச்சு கவரில் போட்டுக்கிட்டு சரி அகத்திப்பூ இருந்தது அதையும் போய் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேங்க. பாவக்காய் நிறையா இருந்துச்சு, அதை எடுக்காமல் விட்டேனுங்க. சரி அகத்திப்பூ அப்படியே போய் பறிச்சுக்கலாம் வாடா, மேலே இருக்கிறதெல்லாம் பிடுங்கி போடுறா அப்படின்னு.